டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை பாதுகாப்பானதாக மாற்றிடும் வகையில் சேலத்தில் இந்திய ரிசர்வ் வங்கி சார்பில் நடத்தப்பட்ட விழிப்புணர்வு பயிலரங்கம் பொதுமக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய் என்கிறார் திருவள்ளுவர். அந்த அடிப்படையில் எதிர்காலத்தை சரியாக கணித்து அதற்கான கட்டமைப்புகளை உருவாக்கி பொதுமக்களுக்கான வசதிகளை மேம்படுத்துவதில் இந்தியா உலக நாடுகளுக்கே வழிகாட்டியாக இருக்கிறது. இதன் ஒரு பகுதியாக டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் தேவையான கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டதுடன் அரசின் நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளுக்கு நேரடியாக சென்றடையும் வகையில் ஜன்தன் யோஜனா திட்டத்தின் கீழ் கோடிக்கணக்கான வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டன. சாலையில் காய்கறி விற்பவர் தொடங்கி பெரு நிறுவனங்கள் வரை பொருட்களை வாங்கியவுடன் தங்களுடைய செல்லிடப்பேசி மூலம் ஒரு சில நொடிகளில் பணத்தை செலுத்தும் அளவிற்கு பொதுமக்களும் நன்கு பழகிவிட்டனர். கடந்த ஆறு ஆண்டுகளில் நாடு முழுவதும் பனிரெண்டு லட்சம் கோடி மதிப்பில் அறுபத்தைந்தாயிரம் கோடி டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களில் பெரும்பாலானோர் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளுக்கு மாறிவரும் நிலையில் அதற்கான பாதுகாப்பை மையப்படுத்தி இந்திய ரிசர்வ் வங்கி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பாதுகாப்பான டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கான வழிமுறைகளை மகளிர் சுய உதவி குழுவினர் தெரிந்து கொள்ளும் வகையில் சேலத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்திய ரிசர்வ் வங்கி மற்றும் சேலம் மாவட்ட முன்னோடி வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி இணைந்து நடத்திய இந்நிகழ்வில் காசோலைகள் பயன்பாடு, ஆன்லைன் வாயிலாக பணத்தை அனுப்புதல் பெறுதல், செல்லிடப்பேசி வழியாக தொடர்பு கொள்ளும் யாரிடமும் தங்களது முக்கிய தகவல்களை பகிரக்கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. சேலம் மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற பயிற்சியில் ஆன்லைன் முறையில் பாதுகாப்பான வங்கி சேவை குறித்தும் ஏடிஎம் இயந்திரங்கள் பயன்படுத்துதல் பற்றியும் பயிற்சி அளிக்கப்பட்டது. போலியாக டிஜிட்டல் கைது மோசடி உள்ளிட்ட குற்றங்களால் பாதிக்கப்பட்டால் எவ்வாறு புகார் அளிப்பது, தீர்வு காண்பது குறித்தும் அதற்கான அரசின் அறிவிப்புகள் பற்றியும் எடுத்துரைக்கப்பட்டது மிகுந்த பயனளிக்கும் வகையில் அமைந்திருந்ததாக மகளிர் தெரிவித்தனர்.
டிஜிட்டல் பரிவர்த்தனை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க. ரொம்ப மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதை பற்றி ஜிபே, ஃபோன்பே, அமேசான் இந்த மாதிரி எல்லாம் நம்ம எப்படி வந்து அமௌண்ட் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். டிஜிட்டல் அரெஸ்ட் பற்றியும் அதனுடைய பக்க விளைவுகள் பற்றியும் நாங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இதன் மூலியமா வந்து நாங்கள் எங்கள் குழுக்கள் மூலியமா நாங்கள் எல்லாத்துக்கும் தகவல் சொல்றதுக்கும் பப்ளிக்கும் இது ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக வந்து எங்களுக்கு ஆர்பிஐ மூலமாக எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க.
அமௌண்ட் ஒன்று போயிடுச்சுன்னா உடனே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். கம்ப்ளைண்ட் பண்ணால் நம்ம அமௌண்ட் வந்து இவ்வளோ நாளுக்குள்ளே ரெக்கவரி ஆயிடும்ன்றதுலாம், அமௌண்ட் போணுச்சுன்னா அவ்வளோதான்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு அமௌண்ட் ரிட்டர்ன் ஆகும் இதுன்னும். அது இல்லாமல் இவ்வளோ இவ்வளோ அவேர்னஸ் இருக்குன்றதையுமே மக்களுக்கு தெரியல. இது இந்த மூலியமா நானும் போய் சொல்வேன், எல்லார்ட்டையுமே சொல்வேன்.
இந்த ஆப் மூலியமா வந்து நிறைய ஆப் வந்து லிங்க் தொடு லிங்க் தொடுன்னு சொல்லி ஏமாந்துடுறாங்க. அதை வந்து நம்ம எந்த ஆப்பையுமே வந்து யூஸ் பண்றதுக்கு முன்னாடி அதை முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஆன்லைன்ல ஆர்டர் போடுறப்பையும் நம்மளோட அக்கௌண்ட் நம்பரை தவறுதலா பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோங்க சார்.
அன்வான்ட் கால்ஸ் எதுவும் வந்தாலும் அதை அட்டன் பண்ண அட்டன் பண்ணக்கூடாது. அட்டன் பண்ணாலும் அதை உடனே கட் பண்ணிடணும்.
அதை தொடர்ந்து நம்ம கண்டினியூ பண்ணக்கூடாதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டேங்க சார்.
பொதுமக்களின் பாதுகாப்பான டிஜிட்டல் பரிவர்த்தனை மற்றும் வங்கி சேவைகள் குறித்து நடத்தப்பட்ட இந்த பயிலரங்கில் தெரிவிக்கப்பட்ட தகவல்கள் மகளிர் சுய உதவி குழுவினர் வாயிலாக அனைத்து கிராமங்களுக்கும் சென்றடையும் என நிச்சயம் எதிர்பார்க்கலாம். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.